ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்து தமிழ் அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் 10,000 ஆசிரியர் காலி இடங்கள் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா பொது மாறுதல் கலந்தாய்வு எல்லாத்துக்குமே நடந்துச்சு. செகண்ட் டீச்சர்ஸ், பிடி, அதுக்கடுத்து பிஜிஎஸ் எல்லாத்துக்குமே பொது மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நமக்கு ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நடந்துச்சு. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பங்கேற்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா 5786 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. அப்போ செகண்ட் கிரேடில் பார்த்தீங்கன்னா 5786 சொல்லியிருக்காங்க. அதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் 892, திருவண்ணாமலையில் 720, திருப்பூரில் 500, தருமபுரியில் 413, புதுக்கோட்டை 379, சேலம் 289 சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து செகண்ட் கிரேட் மட்டும் இல்லை, மற்ற போஸ்டிங்குமே ரொம்ப ரொம்ப கம்மி தான், சரிங்களா? வேக்கண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் அரசு பள்ளியில் 2000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் 2600க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10,000 அப்படிங்கிறதும் கம்மி தான். ஏன்னா இதை விட அதிகமாக தான் நமக்கு வந்து பிடிஏ, டெம்பரரி ஸ்டாஃப் போஸ்ட் இதெல்லாமே போட்டாங்க. எஸ்எம்சி இதெல்லாமே நோட்டிஃபிகேஷனாக கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா 13,000க்கும் மேற்பட்ட போஸ்டிங் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னும் கூட நமக்கு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 சரிங்களா, 1/8/2024 நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பிடி அண்டு பிஜிஎஸ்க்கான அந்த staff விச்சேஷன், ஸ்டூடெண்ட்டு ஸ்டாஃப் ரேஷியோ அதை வந்து கால்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கால்குலேட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா நமக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். தற்போதைய பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட வேகன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2600க்கும் 2000த்திற்கும் மேற்பட்ட வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி பற்றி டீட்டெயில்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அப்டேட் பண்ணோம். Thank you for வாட்சிங்.